மரங்களை பற்றிய ஒரு குறிப்பு. ஒரு மரம் சுமார் ஐம்பது ஆண்டுகள் வெட்டப்படாமல் இருந்தால் அதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன என்னென்ன? ஒரு மரம் நாட்டுக்கு செய்யும் சேவை மதிப்பு சுமார் முப்பது லட்சம் ஆகும். பத்து ஏர் கண்டிஷனர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுவதால் ஏற்படும் குளிர்ச்சியை ஒரு மரம் தனி நிழல் மூலம் தருகிறது. சுமார் இருபது பேருக்கு தேவையான பிராணவாயுவை ஒரு ஏக்கரில் வளரும் மரங்கள் தருகின்றன. பிராணவாயுவின் மதிப்பு நாலு லட்சம் ரூபாய். காற்றை தூய்மை செய்வது ஏழு லட்சம் ரூபாய். மண் சத்தை காப்பது நாலரை லட்சம் ரூபாய். ஈரப்பசையை காப்பது நாலு லட்சம் ரூபாய். நிழல் தருவது நாலரை லட்சம் ரூபாய். உணவு வழங்குவது ஒன்னேகால் லட்சம் ரூபாய். பூக்கள் முதலியன ஒன்னேகால் லட்சம். இது சற்று பழைய கணக்கீடு. தற்போது நிலவரப்படி இதன் மதிப்பு பதின்மடங்கு அதிகரித்திருக்கலாம். ஆனால் இது பற்றியெல்லாம் கவலைப்படாத மக்களால் இந்தியாவில் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு ஒரு ஏக்கர் நிலம் மொட்டையடிக்கப்படுகின்றது என கணக்கெடுப்பு கூறுகிறது. மரம் நம்மளுடைய உயிர். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளவு மரங்களை வச்சு வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்வாதாரம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது போலவே உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையான மரங்களை செடிகளை வளர்த்து பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமாகவும் இருக்கும், மனநிறைவையும் கொடுக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரும். சரியா? மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி.